தங்கமான மனச கொண்ட ஒரு மாதிரி நடந்த ஒரு மனிதர் ஒரு நடிகராக நான் சினிமா வாழ்க்கையில கால் எடுத்து வச்சதிலிருந்து என்ன என்னுடைய ஆரம்ப காலத்துல பார்த்துருக்காரு என்னுடைய வளர்ச்சி பார்த்துருக்காரு என்ன மட்டும் இல்ல சுத்தி இருக்கிற யாராக இருந்தாலும் சரி அவ்வளோ பாசமா அவ்வளோ அக்கறையோட அவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துப்பாரு யாராவது உதவி கேட்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லி அவர் திரும்பி போனது இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவுமே இல்லை வாழ்க்கையில் எந்த துறையில் எந்த ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் அதில் வெற்றி அடைஞ்சிருக்காரு மக்களுடைய மனசில் சினிமா ரீதியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக எதுவாக இருந்தாலும் தமிழர்களுடைய மனசில் ஒரு நீங்காய் இடம் அவர் பெற்றிருக்காரு அவருக்கு அவரு கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இத்தனை வருஷங்கள எனக்கு அந்த பழக்கம் இருந்திருக்கு அவரை நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறது நான் பெருமைப்படுறேன் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் குடும்பத்தாருக்கும் அவரை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய ஹார்ட் ஃபெல்ட் கண்டோலன்சஸ் இன்னைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அருமையான மனிதரை நம்ம நம்ம தங்கமான கொண்ட மாதிரி நடந்த மனிதர் எழுந்துட்டோம் நடிகராக நான் என்னுடைய சினிமா வாழ்க்கையில் கால் எடுத்து வச்சதுல இருந்து என்ன என்னுடைய ஆரம்ப காலத்துல பார்த்துருக்காரு என்னுடைய வளர்ச்சி பார்த்துருக்காரு என்ன மட்டும் இல்லை சுத்தி இருக்கிற யாராக இருந்தாலும் சரி அவ்வளோ பாசமா அவ்வளோ அக்கறையோட அவ்வளோ பாதுகாப்பா பார்த்துப்பாரு யாராவது உதவி கேட்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லி அவர் திரும்பி போனது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவுமே இல்லை வாழ்க்கையில் எந்த துறையில் எந்த ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் அதில் வெற்றி அடைஞ்சிருக்காரு மக்களுடைய மனசுல சினிமா ரீதியா இருந்தாலும் அரசியல் ரீதியா எதுவாக இருந்தாலும் தமிழர்களுடைய மனசுல ஒரு நீங்கா இடம் அவர் பெற்றிருக்காரு அவருக்கு அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இத்தனை வருஷங்களை எனக்கு அந்த பழக்கம் இருந்திருக்கு அவரை நான் பார்த்திருக்கேன் அப்படிங்கிறது நான் பெருமைப்படுறேன் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் குடும்பத்தாருக்கும் அவரை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய ஹார்ட் கண்டோலன்சஸ் இன்னைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு மனிதரை நம்ம எழுந்திருக்கோம்